Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரே ராத்திரியில் நீங்கள் இப்படி சிகப்பழகு ஆகலாம். அவை எப்படி என்று நாம் பார்க்கலாம். உலகில் ஒவ்வொரு பெண்ணும் அழகுதான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் அழகாக இருந்தாலும் அனைத்து பெண்களும் ஆசைப்படுவது வெண்மையான நிறத்தை மட்டுமே. கடைகளில் விற்பனையின் உச்சத்தை எட்டக்கூடிய வகையில் இந்த வகை உடனடி அழகு சாதன பொருட்கள் விற்பனையாகி வருகிறது. ஆனால் எல்லா பொருட்களுமே அதன் பயன்பாட்டில் வெற்றியை தருவதில்லை. நீங்கள் நினைக்கும் உடனடி வெண்மையான சர்மம் பெற இந்த குறிப்புகளை ட்ரை பண்ணி பாருங்கள். சந்தனம் ஆரஞ்சு தோல் ஃபேஸ் பேக். ஆரஞ்சு தோலில் உள்ள வைட்டமின் சி சத்து சர்ம சேதங்களை சமநிலைப்படுத்த உதவும். இயற்கையான முறையில் இது சர்மத்தை ப்ளீச் செய்யும். இதனால் கட்டிகள் மறைகிறது. சந்தனத்திற்கு இயற்கையான முறையில் சர்மத்தை வெண்மையாக்கும் பண்பு இருக்கிறது. உங்கள் சர்மம் கலங்கமற்றதாக வெண்மை நிறத்தை பெற இவை உதவும். இதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு டேபிள் ஸ்பூன் சந்தனத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆரஞ்சு பவுடர். ஒரு கிண்ணத்தில் சந்தனத்தூள் மற்றும் ஆரஞ்சு தூள் பவுடர் ஆகிய இரண்டையும் ஒன்றாக கலந்து தேவையான தண்ணீரை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். இந்த கலவையை உங்கள் முகத்தில் தடவி சிறிது நேரம் காய விடவும். பிறகு குளிர்ந்த நீரினால் முகத்தை கழுவி கொள்ளுங்கள். பால் கிரீம் வால்நட் ஃபேஸ் பேக். வால்நட்டில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அத்தியாவசிய வைட்டமின் போன்றவை இருப்பதால் சருமத்திற்கு புத்துணர்ச்சி தந்து சரும நிலையை மேம்படுத்துகிறது. இத்துடன் பால் கிரீம் சேர்த்து தயாரிக்கும் ஒரு கலவை சருமத்தை ஆழமாக ஊடுருவி சருமத்திற்கு உடனடி வெண்மையை தரும். இதற்கு தேவையான பொருட்கள்: நான்கு வால்நட், ஒரு டேபிள் ஸ்பூன் பால் கிரீம். ஒரு இரவு முழுவதும் வால்நட்டை ஊற வைக்கவும். மறுநாள் காலை ஊற வைத்த வால்நட்டை அரைத்து விழுதாக்கி கொள்ளுங்கள். இத்துடன் பால் கிரீமை சேர்க்கவும். இந்த கலவையை முகத்தில் சுழல் வடிவில் தேய்க்கவும். இருபது நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீரினால் கழுவி கொள்ளுங்கள். பால் தக்காளி ஃபேஸ் பேக். சருமத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை பால் தருகிறது. அதே நேரத்தில் தக்காளி சருமத்தின் ஆழத்திற்கு சென்று சுத்தப்படுத்தும். இதனால் சருமம் உடனடி வெண்மையை பெறும். இதற்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு டேபிள் ஸ்பூன் தக்காளி விழுது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் காய்ச்சாத பால். ஒரு கிண்ணத்தில் தக்காளி விழுது மற்றும் பாலை சேர்த்து நன்றாக கலக்கவும். இந்த கலவையில் பஞ்சை நனைத்து முகத்தில் தடவவும். பதினைந்து நிமிடங்கள் அப்படியே ஊற விடவும். பின் தண்ணீரால் முகத்தை கழுவி விடுங்கள். பன்னீர் கடலை கோதுமை மாவு ஃபேஸ் பேக். பன்னீர் சருமத்திற்கு இதமளித்து ஈரப்பதம் தரும். கடலை மாவு மற்றும் கோதுமை மாவில் உள்ள இயற்கை நொதில்கள் சருமத்திற்கு உடனடி பளபளப்பை தரும். இதற்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு டேபிள் ஸ்பூன் பன்னீர், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, ஒரு சிட்டிகை மஞ்சள். எல்லா மூலப்பொருட்களையும் ஒன்றாக கலந்து ஒரு பேஸ்டை போல் செய்து கொள்ளுங்கள். இந்த கலவையை உங்கள் முகத்தில் தடவி காய விடவும். கலவை நன்கு காய்ந்தவுடன் வெதுவெதுப்பான நீரினால் முகத்தை கழுவி கொள்ளுங்கள். அன்னாச்சி பழம் தேன் ஃபேஸ் பேக். இந்த பொருளின் ஒருங்கிணைந்த கலவை சருமத்தின் ஆழத்தில் ஊடுருவி துளைகளை சுத்தம் செய்கிறது. சருமத்தில் உள்ள இறந்த செல்களை போக்கி சருமத்திற்கு உடனடி பொலிவை தருகிறது. இதற்கு தேவையான பொருட்கள்: ஒன்றிலிருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நன்கு மசித்த அன்னாச்சி பழ விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் தேன். ஒரு கிண்ணத்தில் அன்னாச்சி பழ விழுது மற்றும் தேனை ஒன்றாக கலந்து ஒரு விழுதாக்கி கொள்ளுங்கள். இந்த விழுதை உங்கள் முகத்தில் தடவி இருபது நிமிடங்கள் அப்படியே விடவும். பிறகு குளிர்ந்த நீரினால் முகத்தை கழுவி கொள்ளுங்கள். எலுமிச்சை சாறு மற்றும் பப்பாளி ஃபேஸ் பேக். இந்த பேக் தயாரிக்க தேவையான இரண்டு மூலப்பொருட்கள் இயற்கையாக ப்ளீச் தன்மை கொண்ட பொருளாகும். ஆகவே உடனடி பளபளப்பை சருமத்தில் கொண்டு வர இந்த இரண்டு பொருட்களும் மிக சிறந்த முறையில் உதவும். இதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு துண்டு பப்பாளி, ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு, ஒரு டேபிள் ஸ்பூன் பால். எல்லா பொருட்களையும் ஒன்றாக கலந்து ஒரு மென்மையான விழுதாக தயாரித்து கொள்ளுங்கள். இந்த விழுதை உங்கள் முகத்தில் தடவவும். இருபது நிமிடங்கள் அப்படியே விடவும். பிறகு வெதுவெதுப்பான நீரினால் முகத்தை கழுவி கொள்ளுங்கள். ஓட்ஸ் மற்றும் தேன் ஃபேஸ் பேக். இந்த ஃபேஸ் பேக் சருமத்தை தளர்த்தி வெண்மையை தரும். சருமத்தில் உள்ள கரும்புள்ளிகள், திட்டுகள், கட்டிகள் ஆகியவற்றை போக்கி சருமத்திற்கு பொலிவை தரும். இதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஓட்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் தேன். ஓட்ஸ் மற்றும் தேனை ஒன்றாக கலந்து கொள்ளுங்கள். இந்த பேக்கை உங்கள் முகத்தில் சுழல் வடிவில் தடவவும். இருபது நிமிடங்கள் இந்த கலவையை உங்கள் முகத்தில் வைத்திருக்கவும். பின் வெதுவெதுப்பான நீரினால் முகத்தை கழுவுங்கள். இந்த குறிப்புகள் அனைத்தும் இரண்டே நிமிடத்தில் தயாராக கூடியவை. ஆனால் இதன் விளைவுகள் எல்லாவற்றையும் கவரும் விதத்தில் அமையும் என்பது உறுதி. சிறந்த தீர்வுகள் பெற இந்த குறிப்புகளை தொடர்ந்து இரண்டு வாரத்திற்கு பயன்படுத்துங்கள். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.